ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடி எதுக்கு அப்படின்னா, மருக்களை வந்து ஒரே நைட்டில் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜூஸை வந்து அந்த மருக்கள் மீது நீங்கள் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரே நாள்லேயே வந்து அந்த மருக்கள் உதிர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹோம் ரெமெடி எப்படி ட்ரை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன பொருள்கள் நம்ம சேர்க்குறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கிராம்பு தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கிராம்பை வச்சு தான் மருக்களை வந்து ஒரே நைட்டில் நம்ம எப்படி போக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பொருள்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 10 கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சோம்னா கண்டிப்பாக அரைப்படாது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி இடிக்கல் எடுத்து நல்லா இந்த மாதிரி இடித்து நைஸ் பவுட்ராக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பவுட்ரு ஆக்கியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு ஒரு சல்லடை ஏதாவது இருந்துச்சுன்னா போட்டு சலிச்சு எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு நைஸ் பவுடராக கிடைக்கும். மிக்சியில் போட்டால் நமக்கு கண்டிப்பாக அரைப்படாது. நிறைய போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அரைச்சி நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து பவுடர் ஆக்கியாச்சு. இதை வந்து நான் ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பவுடராக கிடச்சிருக்கு. நான் திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் ஒதுக்கிடுறேன். இந்த பவுடரை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்துறதுக்காக நான் இந்த அளவுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும், ரெகுலராக இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் எடுத்து ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் அடுத்து வந்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பூண்டு தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய பற்கள் உள்ள பூண்டு எடுத்துக்கலாம் தாராளமாக. நீங்கள் இதில் வந்து ஒரு 5 பூண்டு பல் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் தோலெல்லாம் நீக்கணுன்ற அவசியமே இல்லை. தோலோடையே போட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பூண்டு பல்லும் நம்ம போட்டு அரைச்சி எடுக்க முடியாது மிக்சி ஜாரில். அதுக்கு பதிலாக நம்ம இடிக்கல் எடுத்து அதில் நல்லா இடிச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமல் இதை வந்து இடித்து இதோட ஜூஸை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மருக்களில் நிற்காது. இதே நம்ம ஜூஸாக எடுத்தோம்னா நம்ம அந்த மருக்கள் மேலே வைக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கும் இதுலேருந்து ஜூஸ் கிடச்சிக்கும். இப்போ நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி இடித்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம் இந்த ஜூஸை.
உங்களுக்கு சட்டுன்னு வடியாது. நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கூட நமக்கு கிடைக்காது. பூண்டு பற்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை வந்து தாராளமாக ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வீக்குக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டெய்லி இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு மருக்களில் வச்ச உடனே ஒரே நாளில் கூட மருக்கள் உதிர்ந்துடும். ஒரு சிலருக்கு லேட் ஆகலாம். அது மருக்களை பொறுத்து தான். நீங்கள் வந்து எந்த மருவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு ஜூஸ் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து இடித்து வச்சுருக்க இந்த கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னும் கிராம்பை வந்து கொஞ்சம் பொடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு, ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வீடியோ ரொம்ப லாங்காக போகும் அப்படின்றதுனால ஷார்ட்டாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி மருக்கள் உள்ள இடத்துல நீங்கள் இந்த ஜூஸை வந்து மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா தான் அது அப்படியே ட்ரை ஆகும். ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்பவும் அது மேலேயே அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 டைம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மருக்கள் உள்ள இடத்த நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ எது போட்டாவது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த மருக்கள் மேலே இது தொடர்ந்து வைங்க. 3 டைம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் விட்டுருங்க. இது வந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த ப்ராசஸை நம்ம பண்ணணும். காலையில் எழுந்திருந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணீரால் மருக்கள் உள்ள இடத்த நீங்கள் கழுவுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மருக்கள் வந்து அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு சிலருக்கு உதிர்ந்துரும், ஒரு சிலருக்கு ஒரு வார காலங்கள் கூட ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான ஹோம் ரெமெடி தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து ட்ரை பண்ணி நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.